இது தனுசு ராசிக்கான வார ராசி பலன் 31.10.2025 6.11.2025 வரைக்கும். கிரக நிலைகளுக்கு பொறுத்தளவுக்கு சூரியன் உங்களோட 11ஆம் இடத்துல துலாம் ராசியில் இருக்காரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா கும்பம், மீனம், மேஷ ராசியில் இருக்காங்க. செவ்வாயும் புதனும் விருச்சிக ராசிலையும், சுக்கிரன் கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் இருக்கிறது. சனி பகவான் மீனத்திலையும், குரு கடகத்திலையும், ராகு வந்து கும்பத்திலையும், கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த வாரம் புதிய நம்பிக்கை உருவாகக்கூடிய வாரமாக இருக்குது. 11ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றது நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். மனசுக்குள்ளே இருந்த குழப்பங்கள்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்கால குறித்து தெளிவான யோசனைகள் வரும். குடும்பம், வேலை, பணம் எல்லா துறைகளிலும் சீரான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக தான் இருக்குது. சில வாரங்களாக பார்த்துட்டு இருந்த மன அழுத்தங்கள் குறைய வாய்ப்பு இருக்குது. வேலையில் புதிய திட்டங்கள் ஒன்றை தொடங்க நினைக்கிறவங்களுக்கு இது சிறந்த நேரமாக இருக்கும். சிலருக்கு ஆன்மீகத்துக்கான ஆர்வம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு கூட பயணங்கள் மேற்கொண்டு சந்தோஷமாக இருக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன சவால்கள் இருந்தாலும் உங்களோட முயற்சி மற்றும் பேசும் திறன் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாரம். உங்களோட செயல்பாடுகளை பாராட்டுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்குது. சிலருக்கு புதிய பொறுப்புகளோ இல்லைனா சிலருக்கு புதிய பிளானிங்கோ கிடைக்க வாய்ப்பாக இருக்கும். தொழிலில் இருக்கிறவங்க வாடிக்கையாளர்கள் மூலியமாக நல்ல வரவேற்பு இருக்கும். புதிய கூட்டணி இல்லைனா பார்ட்னர்ஷிப் அந்த மாதிரி சேர வாய்ப்பு இருக்குது. அரசு சம்மந்தப்பட்ட சட்டப்பூர்வமான விஷயங்களில் முன்னேற்றம் இருக்குது. புதிய தொழில் தொடங்குற யோசனைகள் முன்னேற்றம் தரும். வரவை பொறுத்தளவுக்கு பணத்தை சீராக இருக்கும். முந்தைய வாரங்களில் இருந்த நிதி ப்ரெஷர் வந்து இந்த வாரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. குடும்ப தேவைக்காக கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதை சமநிலையோட சமாளிக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பங்கு சந்தை இல்லைனா முதலீடு செய்கிறவங்களுக்கு சின்னதாக லாபம் கிடைக்கும். எதிர்பாராத திடீர் செலவுகளும் வர இருப்பு. அதனால் முன்கூட்டியே பணத்தை பிளான் பண்ணி மேனேஜ் பண்ணுங்கள். சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் வருமானம் உயரக்கூடிய வாரமாக தான் இருக்குது. உறவுகளில் பொறுத்தளவுக்கு சின்னதாக நல்ல ஒரு இனிமை, ரொமான்டிக் அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. குடும்பத்தில் நல்ல அமைதி நிலையத்திற்கும் தம்பதியருக்கு பாசமும் புரிதலும் வலுப்படக்கூடிய வாரம். திருமணம், அதாவது சுபகாரிய முயற்சிகள், திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வர வாரமாக தான் இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா நண்பர்களே காதலர்களாக மாற்றவும் மாறவும் வாய்ப்பாக இருக்கும். நண்பர்கள் கூட நல்ல ஒரு சந்திப்பும் நல்ல ஒரு பயணமும் மேற்கொள்ள ஏற்ற வாரம். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உறவுகளுக்குள்ள பேசி பிரச்சனையை சீராக்க வாய்ப்பு இருக்குது. உறவினர்களிடமிருந்து மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாரம் தான் இருக்கும். சின்னதாக வந்து சோர்வோ வயிற்று பிரச்சனையோ இருக்கலாம். உறவு வகையில் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க, யோகா செய்யுங்க. இல்லைனா வந்து ஜஸ்ட்டாக ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வாக்கிங் போகிறதும் அந்த மாதிரி இருக்கிறது நல்லது.